அலாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்த அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அல்லாஹுடைய தூதாசல்லாஹு அலிஹி வசல்லம் இடத்திலே ஒரு நபித்தோழர் கேட்கிறார் அல்லாஹுடைய தூதர் அல்லாவிற்கு விருப்பமான செயல்கள் எது அப்படி என்றால் இந்த செயலை செய்தால் அல்லாஹ் நேசிப்பான் அப்படி ஒரு செயலை எங்களுக்கு அறிவித்து தாருங்கள் அல்லாஹுடைய தூதாசல்லாஹு அலிஹி வசல்லம் கூறிய அந்த செயல் என்ன தெரியுமா அதனுடைய நேரத்தில் தொழுதல் தொழுகைக்கென்று நேரம் இருக்கிறது இந்த ஐந்து தொழுகைகளுக்கும் அதற்கென்று குறிப்பிடப்பட்ட நேரம் இருக்கிறது கிதாபம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை அந்த நேரத்தில் தான் அந்த தொழுகையை ஒருவர் தொழ முடியும் ஒரு வேலை வேண்டுமென்றே ஒருவர் தொழுகையை விட்டால் அவர் எத்தனை முறை அதற்கு பிறகு தொழுதாலும் அவர் விட்ட அந்த தொழுகையுடைய கூலியை ஒருபோதும் அடைய முடியாது அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனிலே முக்மீன்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் என்கிறான் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் தொழுகையை பேணுவார்கள் தொழுகையை பேணுவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்கிறார் இப்போது இருக்கக்கூடிய நிலைமையை பாருங்கள் குர்ஆன் குர் அதா சொல்லுகிறது நபியே நீங்கள் தொழுகிறீர்கள் ஆனால் உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாழாக்குவார்கள் தொழுகையை பாழாக்குதல் என்றால் தொழுகையை விடுதலா தொழுகையை மறந்து விடுவார்களா தொழாமல் சென்று விடுவார்களா ஒருபோதும் அல்ல தொழுகையை பாழாக்குதல் என்றால் நபித்தோழர்கள் விளக்கம் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்திலிருந்து தவறி தொழுதல் எப்போது இன்று நம்மில் பலர் ஃபஜிரை தொழுகிறோம் சூரியன் உதயமானதற்கு பிறகு ஆனால் எப்போது தொழ வேண்டும் துகரை எப்போது தொழுகிறோம் அசரை எப்போது தொழுகிறோம் மகிதி விஷாவை எப்போது தொழுகிறோம் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் தொழ முடியுமோ அந்த நேரத்தில் அந்த இடத்தில் நாம் தொழுது கொள்கிறோம் இது அல்லா நேசிக்கக்கூடியவர்களுடைய தொழுகை அல்ல இன்னும் பலர் தொழுவதே கிடையாது ரமதான் வந்தால்தான் அவர்களுக்கு தொழுகை அல்லது அவர்களுக்கு ஏதாவது சிரமம் வந்தால்தான் அவர்களுக்கு தொழுகை அல்லது ஜுமா தான் அவர்களுக்கு தொழுகை இவர்கள் காஃபிர்களா அல்லது பெரும்பாவிகளா என்று அவர்களை குறித்து நான் பேச வரவில்லை இங்கே தொழுவதில் நேரத்தை தவறி தொழுபவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை நீங்கள் தொழுதாலும் அதனுடைய நேரத்தில் தொழுதால்தான் அல்லாஹ் நேசிக்கிறான் ஆனால் சமூகத்துடைய நிலைமையை யோசித்து பாருங்கள் நபிமார்கள் தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழுதி இருக்கிறார்கள் முகமது ரசூல்ல்லா சல்லாஹு அலிஹி வசல்லம் எம்முடைய தூதர் கடைசி தருவாயில் அவர்கள் செய்த அறிவுரையை நினைத்து பாருங்கள் அஸ்வலா அசொலா தொழுகை தொழுகையின் சமூகமே என்று சொன்னார்கள் மரணப்படுக்கை எழுந்திருக்கிறார்கள் மயக்கடித்து கீழே விழுகிறார்கள் மறுபடியும் எழுந்திருக்கிறார்கள் மயக்கடித்து கீழே விழுகிறார்கள் ஒவ்வொரு முறை எழுந்திருக்கும் போது அல்லாஹுடைய தூதர் தன் மனைவியை பார்த்து கேட்ட கேள்வி சமூகம் என் நபித்தோழர்கள் தொழுது விட்டார்களா என்று கேட்டார்கள் தொழக்கூடிய நேரம் முடியக்கூடிய நேரத்தில்தான் தன்னால் அந்த தொழுகைக்கு செல்ல முடியாது என்று உணர்ந்த அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள் ஆயிஷா அவர்களை பார்த்து உங்கள் தந்தை அபூபக்கரை தொழுகை நடத்த சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அகிபர் அதற்கு பிறகும் தொழுகையுடைய நேரம் வந்ததற்கு பிறகு தொழுகையுடைய நேரத்தை தவறவிடக் கூடாது என்று இரண்டு நபி தொழுகளுடைய தோளில் தங்களுடைய கரங்களை போட்டு கால்களை பூமியில் தரதரவனை இழுத்து தொழுகை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு வலகி வல்ல வந்தார்கள் அல்லாஹுடைய தூதருடைய கடைசி பார்வை இந்த சமூகத்தின் மீது அவர்கள் முடியாமல் இயலாமல் நோயால் அறையில் இருக்கிறார்கள் அபுபக்கருடைய தலைமையில் முஸ்லிம் சமூகம் தொழுகிறது அணசிபுணு மாலை சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அவருடைய அறையின் திரையை அகற்றி பார்த்தார்கள் சமூகம் தொழுகையில் இருப்பதை பார்த்து அல்லாஹுடைய தூதர் புன்சிரிப்பை செய்தார்கள் சமூ அல்லாஹுடைய தூதருடைய மகிழ்வு முஸ்லிம் சமூகம் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவதில் அல்லாஹுடைய தூதருடைய கோபம் ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஜமாயத்துடைய தொழுகைக்கு வருகிறார்கள் அப்போது பார்த்தால் நபித்தோழர்கள் வர தாமதமாகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஒருவரை பள்ளியில் இமாமாக நிறுத்திவிட்டு யாரெல்லாம் ஜமாயத்துடைய தொழுகையை தொழுவதற்கு பள்ளிக்கு வரவில்லையோ அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என் மனம் நாடுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்படி என்றால் என்னுடைய வீடுகள் எல்லாம் அல்லாஹுடைய தூதருடைய கரத்தால் நெருப்பால் எரிக்கப்படுவதற்கு தகுதியானவைகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹுடைய தூதர் அலிஹி வசல்லம் நபித்தோழர்களோடு தங்களுடைய மனைவிமார்களோடு அமர்ந்து போது அதான் சொல்லப்பட்டால் அங்கே இருப்பவர்கள் யாரென்றே தெரியாமல் எழுந்து பள்ளிக்கு தொழுகைக்கு சென்று விடுவார்கள் அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை அல்லாஹு அல்லாஹு என்ற அதானுடைய சப்தம் கேட்டால் அவருடைய இதய துடிப்பு உலக தொடர்புகளோடு நின்றுவிடும் நின்று அல்லாஹுவோடு தொடர்பை ஏற்படுத்துவதற்காக பள்ளியை நோக்கி விரைவார்கள் ஒரு தொழுகையை விட்டு வெளியே வந்தால் அடுத்த தொழுகைக்கு பள்ளிக்கு எப்போது செல்வோம் என்ற இறை நேசத்தோடு அந்த நபித்தோழர்களும் அல்லாஹுடைய தூதரும் வாழ்ந்தார்கள் அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறார் தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழக்கூடியவர்கள் அல்லாஹ் அகிபர் என்று அழைக்கப்படும் போது அவர்கள் உணர்வார்கள் என் தொழிலை விட என் தொழிலை விட அல்லாஹ் அல்லாஹ் அகிபர் என் படிப்பை விட அல்லாஹ் அக்கிபர் என் பொழுதுபோக்கை விட அல்லாஹ் அக்கிபர் என் செல்வத்தை விட அல்லாஹ் அக்கிபர் என் குடும்பத்தை விட அல்லாஹ் அல்லாஹாக்கு இந்த குடும்ப நிகழ்வை விட அல்லாஹ் ஆகிபார் எல்லாவற்றை விடவும் அல்லாஹ் அக்கிபர் அல்லாஹ் அழைத்து விட்டான் உலக தொடர் தொடர்புகள் அப்படியே தரைமா தரைமட்டமாக்கப்பட்டு அல்லாஹுடைய தொடர்புக்காக பள்ளியை நோக்கி அல்லாஹுடைய நேசத்தோடு ஒருவன் செல்லுவான் பள்ளியில் தொழுகைக்காக காத்திருப்பான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அது போர்க்களத்தில் காத்திருப்பதை போல் அதுதான் போர்க்களம் அதுதான் போர்க்களம் என் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகியவர் செல்ல சொன்னார்கள் செயல்களில் அல்லாவிற்கு விருப்பமான செயல் என்று அல்லாஹுடைய தூதர் ിഹാദക്ക് മുൻ അല്ലാഹുടേ തൂതർ തൊഴുഗയ അതായത് നേരത്തിൽ തൊഴുതൽ അല്ലാഹ് അപ്പടി തൊലക്കൂടിയ മക്കളാ എന്നെയും ഉങ്ങളെയും ആക്കട്ടും അല്ലാഹുടേ നേസം അത് പറ്റിത്തരും അസലാമലൈക്കും വരഹമുല്ലാഹി വ